கதை கேட்க வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். என் பெயர் கவிதா. நான் பெங்களூரில் ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை பார்க்கிறேன். என் வாழ்க்கை, என் வேலை, என் சிறிய அபார்ட்மெண்ட் என எல்லாம் என் கட்டுப்பாட்டில் அழகாகச் சென்று கொண்டிருந்தது. இந்த அழகிய வாழ்வின் ஒரே சொந்தம் என் சித்தி மகன் வருண். தம்பி என்பதைத் தாண்டியும் அவன் எனக்கு மிகவும் ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வயது இருபத்தி ஒன்று. இன்ஜினியரிங் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தான். எங்கள் இருவருக்கும் இடையில் அக்கா தம்பி என்ற உறவைத் தாண்டி ஒரு ஆழமான நட்பு இருந்தது. அவனது கல்லூரி என் வீட்டிற்கு அருகில் இருந்ததால் வார இறுதி நாட்கள் முழுவதும் என் வீட்டில்தான் இருப்பான். நாங்கள் ஒன்றாக cinema பார்ப்போம், பார்க் செல்வோம், என் பைக்கில் இரவில் ஊர் சுற்றுவோம். அவன் என் செல்லத் தம்பி, நான் அவனது நம்பிக்கைக்குரிய அக்கா. அக்கா, எனக்கு ஒரு கேரல் பிரிண்ட் வந்தா உன்ன மாதிரி போல்டா அறிவா இருக்கணும் என்று அவன் பலமுறை சொல்லியிருக்கிறான். அதை கேட்கும்போது என் இதயத்தில் ஒரு மெல்லிய சந்தோஷம் பரவும். என் தம்பிக்கு என் மீது எவ்வளவு பிரியம் என்று பெருமையாக இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக வருணிடம் மாற்றங்களைக் கண்டேன். அவனது கண்கள் எப்போதும் சோர்வாக இருந்தன. அடிக்கடி யாரிடமோ போனில் ரகசியமாக பேசினான். அவனது படிப்பில் கவனம் குறைந்தது. வார இறுதியில் என்னுடன் செலவழிப்பதை குறைத்துக் கொண்டான். ஒரு சனிக்கிழமை மாலை, ப்ராஜெக்ட் வேலை இருக்குக்கா, லேட்டா வருவேன் என்று சொல்லிவிட்டு போனான். எனக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உறுத்தியது. என் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு அவன் கல்லூரி பக்கம் சென்றேன். அவன் அங்கே இல்லை. என் மனம் படபடக்க அவன் அடிக்கடி செல்லும் இடங்களை தேடினேன். கடைசியாக நகருக்கு வெளியே இருந்த ஒரு காஃபி ஷாப்பின் இருண்ட பார்க்கிங்கில் அவனது பைக் நிற்பதைக் கண்டேன். அங்கே நான் கண்ட காட்சி என் ரத்தத்தை உறைய வைத்தது. வருண் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த ஒரு பெண்ணுடன் மிக நெருக்கமாக நின்று பேசிக் கொண்டிருந்தான். அந்த பெண்ணின் தோற்றமும் அவர்கள் இருந்த சூழலும் சரியில்லாதவை என்பதை என் மனம் அடித்துச் சொன்னது. என் வருண் தவறான சகவாசத்தில் சிக்கிவிட்டான் என்பதை உணர்ந்தபோது என் கால்கள் நடுங்கின. கோபமும் அழுகையுமாக வீடு திரும்பினேன். இரவு பதினொரு மணிக்கு அவன் வந்தான்.
அவன் கண்கள் சிவந்திருந்தன. எங்கே போயிருந்த வருண்? என் குரல் இறுகியிருந்தது. அது அது வந்து ப்ராஜெக்ட் வேலைக்கா? திக்கி திணறி பொய் சொன்னான். பொய் சொல்லாதே, நான் பார்த்தேன். யார் அந்த பெண்? இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா? உன் அப்பா அம்மா எவ்வளவு கனவோடு உன்னை படிக்க வச்சிருக்காங்க தெரியுமா என்று நான் வெடித்தேன். அவன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். பிறகு அவன் முகம் இறுகியது. நீங்க யாரு இதை கேட்க? இது என் வாழ்க்கை என்று திமிராகப் பேசினான். அவன் வார்த்தைகள் என்னை ஈட்டி போல தாக்கின. என் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. டேய், நான் உனக்கு யாரோவா? உன்னோட நல்லதுக்குத்தானே சொல்றேன். அந்த பழக்கம் உன்னை அழிச்சிடும்டா என்று அவன் கையை பிடித்து கெஞ்சினேன். என் கண்ணீரைக் கண்டதும் அவன் திமிர் கரைந்தது. சோஃபாவில் சரிந்து அமர்ந்து முகத்தை மூடி அழத் தொடங்கினான். நான் அவன் அருகில் அமர்ந்து அவன் தலையை வருடினேன். சாரிகா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தனிமையா இருந்துச்சு. அவங்க சும்மா டைம் பாஸுக்காக பழகினாங்க. இப்போ அதிலிருந்து வெளியே வர முடியல என்று குழந்தை போல அழுதான். நான் இருக்கேன்டா உனக்கு, எல்லாத்தையும் விட்டுடு, நான் உன்னை பார்த்துக்கிறேன் என்றேன். அவன் என் கண்களை ஆழமாக பார்த்தான். அந்த கண்களில் ஒரு விசித்திரமான தீர்க்கம் தெரிந்தது. நிஜமாவாக்கா, நீ எனக்காக என்ன வேணும்னாலும் செய்வியா? செய்வேண்டா, ஒரு நொடியும் யோசிக்காமல் சொன்னேன். அப்போ நான் அந்த பொண்ணையும் மத்த எல்லா பழக்கத்தையும் விட்டுடறேன். ஆனா அதுக்காக நீ எனக்கு உதவணுங்கா? எப்படி உதவணும்டா? அவன் என் கைகளை இறுக பற்றிக் கொண்டான். எனக்கு நீ வேணும். அக்காவா மட்டும் இல்ல, ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் அதுக்கும் மேலையும் இருந்திருக்க. நான் எதிர்பார்க்கிற எல்லா அன்பையும் நீ தரணும். நீ எனக்கு முழுமையா கிடைச்சா நான் எல்லாத்தையும் விட்டுட்டு உனக்காக வாழுவேன். அவன் சொன்னதைக் கேட்டு என் உலகம் ஒரு கணம் ஸ்தம்பித்தது. இது தப்பு, உறவுகள் புனிதமானவை என்று என் அறிவு சொன்னது. ஆனால் என் இதயம் அவன் வாழ்க்கை பாழாகிவிடக் கூடாது என்று கதறியது. அவன் கண்களில் தெரிந்த ஏக்கம் அவன் அழிவின் விளிம்பில் நிற்பதை எனக்கு காட்டியது. நான் என் வருணை இழக்கத் தயாராக இல்லை. அவனை பார்க்கும்போது என் இதயம் ஒரு கிளர்ச்சியில் தத்தளித்தது. அவன் என்னை நெருங்கி வந்தபோது என் மௌனம் அவனுக்கு என் இதயத்தின் பதிலாக இருந்தது.
அவன் பார்வை என் மீது அலைந்தபோது அதில் ஒரு மென்மையான வெப்பம் இருந்தது. நான் தடுக்கவில்லை. ஏனெனில் என் மனம் அதை விரும்பியது. அந்த இரவு எங்கள் அறையில் மங்கிய வெளிச்சம் எங்களை மெல்ல சூழ்ந்திருந்தது. அவன் மெதுவாக என் அருகில் வந்து என் தோளில் சாய்ந்தபோது எங்கள் இதயங்கள் ஒரே தாளத்தில் துடித்தன. அவன் கண்களில் இருந்த ஆசை என் மனதில் இருந்த ஆசையுடன் ஒத்துப்போனது. எங்கள் உறவின் எல்லைகள் அந்த கணத்தில் மெல்ல மறைந்தன. நான் அவனை திருத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவன் கேட்டது எனக்கும் வேண்டியதாக இருந்தது. அது சரியா தவறா என்று யோசிக்க என் மனம் மறுத்துவிட்டது. என் வருண் என்னுடன் இருக்க வேண்டும். அவனுடன் இந்த கணம் இருக்க வேண்டும்.